அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் 22 போட்டிருக்காங்கல்ல, இந்த ஜூன் 22க்கு அடுத்து என்ன வரணும்? ஜூன் 22 போட்டிருக்காங்கல்ல, நாள் வரணும். ஜூன் 22 இல்.
இல்ல, ஆமா.
இப்போ ஜூன் 22 போட்டால் மொட்டையா போட்டால் நல்லா இருக்காது. ஜூன் 22 இல் பிறந்தநாள் காணும் தமிழக
வெற்றி கழகம்.
தெரியும்ல,
நாங்க அவசரத்துல
இப்ப பார்க்கக்கூடாது, நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், பார்க்கணும். ஏன்னா இல்லை உங்களுடைய புகைப்படம்லாம் இருக்குல்ல, உங்களுடைய புகைப்படம்லாம் இருக்கு. போன வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சொல்லி இக்கு போடாம தலைவர் அறிவிச்சார்.
ஆமா, மாத்தி அரைச்சிட்டாங்க.
அதை நம்ம பார்த்து ஒரு காணொலி போட்டோம். அதை பார்த்தவர் என்ன செஞ்சிருக்காரு, அவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் இக்கு போட்டு தலைமை பண்ணிருச்சுல.
மாத்தி அரைச்சிட்டாங்க.
நம்ம பண்ணலாமா?
ஆமா, பண்ணிட்டாங்க.
நம்ம கண்டிப்பா ஒற்று போட்டு தானே பண்ணணும்.
வேற
அப்ப தமிழக வெற்றி இக்கு போடணும், வெற்றி கழகம் போடணும். மேலே வந்து தமிழக வெற்றி இக்கு போட்டு வெற்றி கழகத்தின் தலைவர் போட்டிருக்கீல்ல, இந்த தலைவர்ல இரு பாருங்க, இரு சரியா? என்ன எப்படி பெரிய இரு வரணுமா?
பெரிய இது பெரிய இது வராம தலைவர் இந்த இது வரணும்.
அந்த இது வராம
எந்த இரு? கீழே வரணும்ல.
கீழே வரணும்.
துணைக்கால் போட்டு புள்ளி வச்சா அது இரு கிடையாது. துணைக்கால் போட்டு அப்ப என்ன செய்யணும், இந்த ரா வரும். அப்ப இந்த ரா வந்தா தான் இது இர்ராக இருக்கும். அப்ப தலைவர் அப்படிங்கிறது துணைக்கால் போட்டு கீழே இழுத்தாத்த அது இர்ராக மாறும். அப்ப தலைவர் விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு போட்டிருக்காங்க. மிகச் சிறப்பாக அற்புதமாக அமைச்சிருக்கீங்க. அடுத்த முறை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல எந்த ஏன்ட்ட காட்டலுங்கிற அவசியம் கிடையாது. தமிழாய்ந்த புலவர்கள், தமிழறிஞர்களாக இருப்பாங்க, தமிழ் ஆசிரியர்களாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவர்கள்ட்ட கொண்டு இதை காமிங்க. ஐயா இது சரியா இருக்கா, பிழையா இருக்கா, தப்பா இருக்கா, இது சரியா இருக்கா, இதை கொஞ்சம் திருத்தி கொடுக்குன்னு சொன்னால் அவர் அழகாக திருத்தி கொடுத்துருவார். சரிங்களா? இதை உங்களுடைய பிள்ளைகளே பார்க்கலான்னு வச்சுக்கிறீங்களே, நடக்கும்ல. அப்போ தமிழக வெற்றிகள் இக்கு போடாமல் எழுதுவாங்க. ஏன்னா பிளெக்ஸில் வந்து இந்த மாதிரி இருக்குது, பதாகையில் இந்த மாதிரி இருக்குது அப்படி என்ன செய்வாங்க?
புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம், அப்போ அந்த மாதிரி என்ன செய்யணும், நீங்கள் சரியான முறையில் பாதுகாக்கணும், தமிழை பாதுகாக்கணும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? தமிழை பாதுகாப்புற வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா இந்த கட்சி மென்மேலும் வளரும். தமிழுக்காக எப்படி மற்ற கட்சிகள் பாடுபடுகின்றனவோ அதனை போல இந்த கட்சியும் பாடுபடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆதரவு பெற்ற கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை தமிழ் தான். அப்போ நமக்கு தேவை தமிழ் தானே. அப்போ தமிழை ஒரு அமைப்புக்கு கொண்டு போயிட்டோம்னா அது மிகச்சிறந்ததாக இருக்கும். அதில் வந்து ஒற்றுப்பிழைகள் இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம படைக்கணும். அதுக்கான வாய்ப்பத்தை நம்ம உருவாக்கணும்.
அதற்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி. நீங்கள் என்னை கூப்பிட்டோட வந்தீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் வந்துட மாட்டாங்க. ஆனால் உங்களை தைரியமாக நீங்கள் வந்திருக்கீங்க. யாருக்காக வந்திருக்கீங்க? எனக்காக இல்லை, தமிழுக்காக வந்திருக்கீங்க.
தமிழுக்காக வந்தோம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த மாதிரி தவறு இனிமேல் நடக்காது.
நடக்காத நடக்காது, பார்த்துக்கலாம்.
நடக்காது.
நன்றிங்க.
சரி.
Thank you.